இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் சாதம் வடிக்கிற கஞ்சை வச்சு தாங்க ஒரு பானை ரெடி பண்ண போகிறோம். இதை வடித்ததுக்கப்புறம் நான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாதம் வெந்துருச்சு, மூடி வச்சு வடிச்சிடணும். என்னடா திருவாரூர் சுபா சமையலுக்கு வந்த சோதனைன்னு பார்க்குறீங்களா? சண்டே அதுவும் கஞ்சை காட்டுறேன்னு பாருங்கள். மீன் போட்டு மாங்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். அடுத்தது வறுவல், இடையில தாங்க கஞ்சி பானம். மீனை பொரிச்சு எடுக்கிறதுக்காக மசாலா தடவி வச்சுருக்கேன். கஞ்சி வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை எடுத்து தான் நம்ம கஞ்சி பானம் செய்ய போகிறோம். சாதம் வடித்த கஞ்சியை இந்த அளவுக்கு ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். கஞ்சி பானம் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை ஜாரில் சேர்க்கும் போது சொல்கிறேன். முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் நூறு கிராம் அளவுக்கு தயிர், பசுந்தயிர். அடுத்தது நாம் சேர்க்க வேண்டியது அஞ்சாறு துண்டுகள் ஐஸ் இஞ்சி. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் வந்து ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி. அடுத்தது ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் ஜீரகம். அடுத்தது கா கைப்பிடி பச்சை கொத்தமல்லி கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. இதை அப்படியே மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட சாதம் வடித்த கஞ்சையும் சேர்த்து வடிகட்டணுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு வடிகஞ்சி பானம். இது வரைக்கும் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்பு ஹெல்த்துங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே இடையில இது போல் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இடையில ஜூஸாக குடிக்கிறதை விட இது போல் சாதம் வடிக்கிற கஞ்சை வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. எந்த அளவுக்கு கஞ்சி பானம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே கிளாஸுக்கு மாற்றிடலாம். கஞ்சி பானத்தை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்ணும்னா டேஸ்ட்டை பார்க்கக்கூடாதுங்க. பானத்தை கிளாஸில் மாற்றிடலாம். ஆமாங்க, ஆரோக்கியமாக இருக்கணும்னா இது போல் டேஸ்ட்டை பார்க்காம ஹெல்த்தியாக எது கிடைக்குதோ அதை ஈஸியாக செஞ்சு சாப்பிட்ணுங்க. இது என்னோடய ஐடியா தான். இடையில சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே இது போல் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. சாதம் வடிக்கிற கஞ்சை வேஸ்ட் பண்ணாமல் இது போல் ட்ரை பண்ணுங்கள். கஞ்சி பானம் ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சுங்க. திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.